நீ எஸ்லம் கார் போகிறாயா கல்லறிக்கு போக போகிறாயா அது கல்லறைக்கு போச்சு ஒரு கூட்டம் எதுக்கு இயேசு வச்சிருக்கிறத பார்க்க போகிறேன் அவருக்கு அது உபவர்க்கமாக எடுத்துன்னு போச்சு கல்லறி சிங்காரிக்கிறதுக்கு கொஞ்சம் அவங்க கூட புத்தி கிடையாது அவர் இருக்க மாட்டார்னு தெரில அவர் முன்னமே சொன்னார் நான் உயிர் தெழுவேன் அவன் போய் பார்த்தா கல்லறை திறந்துருக்குது ஐயோ அவர் இல்லை அவர் உயிர் தெழுந்தார் அவர் சொன்னபடியே செய்தார் அவர் சொன்னபடியே உயிர் தேர்ந்தார் அந்த பயணம் தேவையில்லாத பயணம் மாம் சரிதியாக நாமத்தை தரித்து கொள்ளுக்குறவங்களும் இப்படி தான் செய்வாங்க மாம்சரீதியான ஓட்டம் அது கா கூடாது அது லிஸ்ட்லேயே வராது அது அது ஒரு நற்கிரேகளில் கூட கத்திர எடுத்துக்கொள்ள மாட்டார் அழிச்சல் தான் மிச்சம் நான் தான் பேதருக்கு தெரியும் அந்த மாதிரி சொல்லும் நான் தான் பேதருக்கு தெரியும் நான் சொல்லி தான் சீடர்களுக்கே தெரியும் ஒரு சொல்லி தான் சீடர்களுக்கு தெரியும் இது ஆனா பெண்ணான்றது நீ அண்ணா ஆனால் மாதிரிலாம் கிடையாது ஆணை இல்லை பெண்ணு இல்லை சிஷி தான் காரின் வேதம் சொல்லுது இதில் ஆண் சொல்லி தெரியும் பெண் சொல்லி தெரியும் ஏசு சொன்னது தெரியாது இப்போ ஆண் சொல்லி தெரியுது பெண் சொல்லி தெரியுது இது ஒரு தர்க்கம் வேறு போய் கொண்டிருக்கும் பெண்கள் தான் ஊழியத்தை முதல்ல சொன்னாங்க ஏசு உயிர் தெரிந்து பெண்கள் தான் சொன்னாங்க யார் இல்லைன்னு சொன்னது ஏசு சொன்னார் எரிசல இருன்னு அதுக்கு என்ன சொல்கிறது சொல்லுங்கள் நான் விதண்டவாதமாக பேசலை பெண்கள் ஊழியத்துக்கு எதிரானவனும் இல்லை பட்டு இது மாதிரிலாம் தச திருப்பிடம் பிசாசு ஆக மொத்தம் எரிசலே போகக்கூடாது கல்லறையை டைவெர்ட் பண்ணிடுச்சு கத்திரை எழுந்தரலி எரிசலம் போகும்படி கத்திரை எழுங்கி அப்போ தான் அவர்களுக்கு உண்மையான நகைப்பே வாழ்க்கையில் வந்தது அதாவது சிரிக்கிற அபிஷேகம் ஆத்துக்கலாம்னு சொல்ல வாழ்க்கையிலே ஒரு பிடிப்பு வந்ததே அபிஷேகம் வந்த பிறகு தான் அப்போது உண்மையிலே நம்ம நகைச்சோமா நகைத்த மாதிரி நடித்தோமா என்று தெரிய வேண்டும் ஒரு பிள்ளை பெற்றுக்கிறதுனால சாரா லங்கைக்கிறான்னு நினைக்காது இங்கே ஒரு புதிய சிருஷ்டியாக உருவாக்குறது புதிய சிஷ்டி உள்ளே உருவாயிருக்கிறது நமக்குள்ளே கிறிஸ்து உருவாகியிருக்கிறார் நம்ம புது சிஷ்டியா வெளியில் தெரிகிறோம் அப்போது நம்முடைய நகைப்பு நிரந்தர நகைப்பா காணப்படும் உங்கள் நகைப்பை யாரும் எடுக்க முடியாது துன்மார்களுடைய கூடார் அழிந்து போகும் நாமன் தரிக்கப்பட்டவனுக்கும் ஆவியை தரிக்கப்பட்டவனுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு வார்த்தையில பிழைக்கிறவனுக்கும் விசுவாசல பிழைக்கிறவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இது எல்லாமே தேவ நாம தான் எஸ் சொல்கிறவனுக்கும் விஸ்வாசில் பிழைக்கிறவனுக்கும் வார்த்தையில் பிழைக்கிறவனுக்கும் ஆவியில் பிழைக்கிறவனுக்கும் திருவண்ணில் பிழைக்கிறவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது இதெல்லாம் சேர்ந்தான் கிறிஸ்தவ ஜீவியம் ஆவிக்குரிய ஜீவியம் கிறிஸ்தவ ஜீவம் கூட இல்லை ஆவிக்குரிய ஜீவியம் இப்பொழுது நீங்கள் நகைப்பீர்கள் இப்படி இருந்தால்தான் நீங்கள் நகைக்க முடியும் நல்லா புரிந்து கொள்ளுங்கள் சிறையிருப்பு திருப்பப்பட போகிறது பூமி எங்கும் செய்திடாத அதிசயங்களை கற்று செய்ய போகிறார் கண்களை மூடி கற்று நோக்கி பார்ப்போமா